பார்த்தாலே தான் தெரியுது போனதுக்கு சொன்னாங்க.
என்ன அவரு மட்டும் தான் தேங்காய் தூக்கிட்டு.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி, துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா.
அந்த ஒரு கும்பல் அது திறந்து கொடுத்துருக்கியா?
இரண்டு. என்ன தேங்காய் அங்கே?
புளிசா வைக்கிறது. எல்லாம் ஒரே. தங்கச்சி விட்டு கொடுத்து நான் மாற்றி எடுத்து வந்துட்டேன். போய் எங்கள் வீட்டை கொடுத்து வேற எடுத்து வந்துட்டேன். இதான் ஆடுது இல்லை காஞ்சக்காதான் வெடிச்சா வெடிஞ்சிருவா.
நான் சுற்றிக்கிறேன். வெடிச்சு நான்.
கரெக்டாக எடுத்து போனேன் தேங்காவை நினச்சிக்கிட்டு. இந்த பாம்புலாம் அடிக்க குச்சி கிடைக்கவே கிடைக்காது.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குருவாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா.
போயிட்டுமா? கண்ணாடி வெளியில் விட்டு.
அத்திமரம், தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரவும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா.
இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரும். தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டரும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக, சாய்ராம் பெறுக. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. இந்த திருக்கோயில் சிவராமபுரம் திருக்கோயிலில் உங்கள் கையில் பாலாபிஷேகம் பண்ணலாம். உங்கள் கையில் தீபார்த்தனை பண்ணலாம், ஆர்த்தி எடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை.
குருவாழ்க குருவே துணை. துனி அக்னி, அக்னி துனி, அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் நலம். 9 முறை வலம் வருதல் நலம். 9 முறை வலம் வந்து மட்டை இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் சுற்றி இந்த அக்னியில் இட நம்மளுடைய கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் அனைத்தும் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் அகல்கிறது, விலகுகிறது. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயை இடது தலையை சுற்றி, அதாவது இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் தலையை சுற்றி இந்த அக்னியில் போட இட நம்மளுடைய பில்லி சூனியம் அனைத்தும் விலகிறது. பில்லி சூனியம் அனைத்தும் விலகிறது. கண் திருஷ்டி விலகிறது. கண் திருஷ்டி விலகிறது. குருவா இந்த சிவராமபுரத்தில் துனி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். 9 முறை வலம் வந்து மட்டைக்காயை எடுத்து தலையில் இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் சுற்றி அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியம் அனைத்தும் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அத்திமரம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் உள்ள ஜோதிர்லிங்கம் என்று அழைக்கப்படும் பீமாசங்கரில் இந்த அத்திமரம் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. மிக பிரம்மாண்டமாக உள்ளது.
மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அந்த அத்தி மரம் இந்த சிவராமபுரத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த அத்தி மரத்தை 7 முறை பலம் வருதல் வேண்டும். நாம் நினைத்த காரியங்கள் நடத்தி தருகிறது. நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேற, நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேற இந்த அத்தி மரத்தை 7 முறை சுற்றி வருதல், வலம் வருதல் நலம் நலம் நலம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. அத்திமரம் நல்ல அத்திமரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சந்தனம் ஈரம் கருணா குங்குமம் கபீசமுக்குமரம் பேரந்தாபரிகரமாகுவோம் மாதுரியம் புத்தி மாலாசரம் வரவதம் வானரதம் முக்கியம் ஸ்ரீ ராமச்சந்திர சரணம். அஞ்சிலே உடுத்தரம் ஆரிய கலையே கஞ்சிலே உடற்பற்ற ஆங்கில கலைந்த அழகாரூரில் இந்திரமும் நடித்து சர்வ கல்யாண சாகார பால கருணாமூர்த்தி ஆதித்யநாதன் ஹயக்ரீவர் வராகவர் லட்சுமி நரசிம்மர் கருடாழ்வார் நமோ நம.
சாரா.
போட்டு வைங்க. இன்னைக்கு 6 மணியாக இருந்தாலும் வந்து விளக்குங்க.
அதுதான் வந்தோம்.
ஆமாம், அதுதான். அப்புறம் அது லேட்டாக தான் வந்திருக்கு.
கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு.
காலையில 9 மணிக்கே ஓடிட்டேன்.
ம்.
11 மணிக்கு வேலைக்கு.
நீ வயசான சரி, அதுக்கப்புறம் நாங்கள் தான் நான் ஆம்பளை விளக்கிட்டு இருக்காமல, அது விளக்க விளக்க விளக்கி கொடுக்குற பற்றி.
செய்யும் நீ ஒத்துக்காத மாதிரி நல்ல எண்ணத்தோட செய்யும்.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம்.
ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் முனிவர்களும் இங்கு வாசம் செய்கிறார்கள். நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் இங்கே வாசம் செய்து கொண்டு நமக்கு இங்கே அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். குருவா குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். இங்கு அர்ஜன ஜாமான்கள் கிடைக்கும். இங்கு அர்ஜன ஜாமான்கள் கிடைக்கும். மட்டைக்காய் கிடைக்கும். தலையை சுற்றி போட, அக்னியில் சுற்றி போட மட்டைக்காய்களும் கிடைக்கும். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை.
ரெண்டு பிஸ்கட் இந்த அது வேறையா?
பிஸ்கட்
ம் ம்.
பாக்கெட்டே தனியாக இருந்துச்சு.
நேரடியாக பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக கருவறையில் சென்று பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கலாம். வேறு எங்கும் கிடையாது. ஆரத்தியும் எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் உங்களுக்கு சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. sai thondargal YouTube channel. Sai thondargal YouTube channel.